காலையிலே சாப்பிட்டுட்டு தூங்க தொடங்கியவங்க தான். மும்பையில் குளிர் பற்றியெல்லாம் இப்போ, அதனால இவங்களுக்கு வெளியேயே வர பிடிக்கல. தூங்கிட்டே இருக்கணும் கூட்டுக்குள்ளே. இல்லைன்னா கூட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. இந்த மேடத்தை பாருங்க, தூக்கம் அப்படி தூக்கம். குளிருக்கு நல்ல துணியை போட்டு கொடுக்கணும். ஆனால் எவ்வளோ குளிர்லையும் மூடுறது கிடையாது யாருமே. எங்கள் வீட்டில் உள்ள இவங்க 3 பேரும், டுட்டுவாக இருக்கட்டும், கிட்டியாக இருக்கட்டும், சிண்டுவாக இருக்கட்டும், மூடவே மாட்டாங்க. மூடி கொடுக்கணும், கொஞ்ச நேரத்தில் எடுத்து தூர போட்டு அவங்க ஃப்ரீயாக படுப்பாங்க. லைட்டாக தொட்டோம்னா எழும்பிடுவாங்க. இப்போ அச்சோ, எழும்பவே இல்லை, அவ்வளவு குளிர் தூக்கம். லேசாக தொட்டாலும் எழும்புற பார்ட்டிகளாக்கும். இப்போ தொட்டால் கூட எழும்பாத அளவுக்கு தூக்கம். சிண்டு சிண்டு, நீங்கள் கூப்பிடுங்க, எழும்ப மாட்டேனே அப்படி. டுட்டு வெளியே கிடக்கானான்னு பார்ப்போம். ஓ, நீங்களும் எழும்பியாச்சா? டுட்டு வெளியே இருக்கானான்னு பார்க்க சொன்னேன்ல, அதுக்குள்ளே இவங்க டுட்டு வந்துருவான் போலன்னு எழும்பி படுத்திருக்காங்க. இப்போ டுட்டு ஏசி கீழே இல்லை, அங்கே இருப்பான் அந்த வீட்டுக்கு மேலே. போன வீடியோவில் பார்த்தீங்கல்ல, அதில் இவன் நம்ம கூப்பிட்டோன்னு பாருங்க, அங்கேருந்து வரதான் செய்வான். இப்போ கார்த்திகை மாதம் பார்த்தீங்களா, பக்கத்து வீட்டில் எல்லாம் சாமி பாட்டு போட்டிருக்காங்க. இப்போ வெளியே நின்று நம்ம கூப்பிட்டா அந்த சாமி பாட்டு நம்ம யூடியூப் இதில் கேட்குமா? யூடியூப்காரன் உடனே காப்பிரைட் போட்டுருவோம். எதுனாலும் ஒரு சின்ன இது பார்க்கட்டும், உடனே காப்பிரைட் வந்துடுது. கிட்டிமா, தம்பியை கூப்பிடுவோமா? டுட்டுலைய கூப்பிடுவோமாடி? டுட்டு வேண்டம்மா, டுட்டு வேண்டம்மா. அப்போ பசிக்கம்மா கிட்டி, பசிக்குதா? மம்மா வேணுமா? அப்போ பெரிய வாய். மம்மம் வேணுமா? மம்மம் மம்மம் வேணுமா? வா. காலையில் சாப்பிட்டது 9 மணிக்கு, அப்புறம் எலும்பலை இன்னும். வாங்க, மம்மா வேணுமா? சிண்டு இப்பவும் வந்து சாப்பிட்டுட்டு தான் போய் தூங்குறான். நீ தான் சாப்பிடாத ஆளு. இது பசிக்கே செய்ய மாட்டேங்க இவளுக்கு. வா குட்டா, வாங்க.